ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்தியா பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக வந்து ஒரு பெண் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி தான். கூடவே கமருதீனும் வந்து ரெட் கார்டு கொடுத்து அவரையும் வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த ரெட் கார்டால இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன பாதிப்பு வரும்னா, பிக் பாஸ் ஹவுஸ்ல எண்பத்தஞ்சு நாளா கடினமாக எஃபர்ட்டை போட்டு உழைச்சி ஆரம்பத்திலேருந்து இன்னி வரைக்கும் கண்டென்ட் கொடுத்த பார்வதிக்கும் சரி கமருதீனுக்கும் சரி எண்பத்தஞ்சு நாளைக்கு உண்டான சம்பளத்தை பிக் பாஸ் கொடுக்க மாட்டாங்க. பிக் பாஸ்ல உள்ள வரக்குள்ளே அக்ரிமெண்ட் போட்டு தான் கூட்டின்னு வந்திருப்பாங்க. பிக் பாஸ் அக்ரிமெண்ட் ரூல்ஸ் என்னன்னா, பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள வயலன்ஸ் பண்ணியோ தன்னால விருப்பப்பட்டு பிக் பாஸை விட்டு வெளியேறுவதோ அல்லது ரெட் கார்டு வாங்கியோ பிக் பாஸை விட்டு வெளியேறினால் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எத்தனை நாள் இருந்தாலும் அத்தனை நாளுக்கான உண்டான சேலரி கொடுக்கப்படாது. இதுதான் அந்த அக்ரிமெண்ட். ஸோ இந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் அவங்களுக்கு சம்பளமும் கொடுக்க போறதில்ல. அடுத்து என்ன பிரச்சனை வரும்னா, இன்டர்வியூ எங்கேயுமே கொடுக்க முடியாது. நீங்க ரெட் கார்டு வாங்கிட்டு தானே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க. விஜய் டிவி சார்ந்த எந்த ஒரு ஷோயிலுமே அவங்க பங்கேற்க முடியாது, பேட்டி கொடுக்க முடியாது, வரவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் நீ ரெட் கார்டு வாங்கிட்டு வந்த பொண்ணு தானே, ரெட் கார்டு வாங்கிட்டு வந்த பையன் தானே நீ, உன்னை எங்க ஆட்டத்துல சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி எந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியோ சினிமா சம்பந்தப்பட்ட காட்சிகளோ சீரியல் சான்ஸுகளோ எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சினி சம்பந்தமான ஆப்பர்ச்சுனிட்டியும் இவங்க ரெண்டு பேருக்கும் கிடைக்காது. இவங்க ரெண்டு பேரோட லைஃபே கேள்விக்குறியாயிடுச்சு. என் காலத்துக்கு வெளியே எங்க போனாலும் மக்கள் கொஞ்சம் கோபமா தான் இவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பாங்க. இது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு சாண்ட்ராவை இப்படி பண்ணியே அப்படின்னு குத்தி காட்டி மனசை நோகடிப்பாங்க மக்கள். அதை விட என்ன கொடுமைன்னா, பிக் பாஸ்ல எல்லாருக்குமே வந்து பயண வீடியோ போட்டு ஸ்டேஜில் பாராட்டி இனிமே உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இனிதே ஆரம்பிக்கும் அப்படின்னு பிக் பாஸும் சரி Vijay Sedhupathi யும் சரி பாராட்டி அனுப்புவாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜுக்கு கூப்பிடாம அப்படியே கன்ஃபெஷன் ரூமுக்கு வழியா அப்படியே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பயண வீடியோவும் இவங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. மக்கள் எல்லாம் பயண வீடியோவை ரொம்ப எதிர்பார்த்து ஆசையா இருந்திருப்பீங்க. இவங்க ரெண்டு பேர் விஷயத்துல அந்த பயண வீடியோ இல்ல. அதுதான் அந்த ரெட் கார்டுக்கு உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். பாருவும் கமருதீனும் தான் செய்த தப்பை நினைச்சு வெளியே வந்து பயங்கரமா கதறி கதறி அழதான் போறாங்க. அவங்க பண்ண மிகப்பெரிய தவறை நினைத்து நீ நாள் ஃபுல்லா அழுதுட்டு புலம்பிட்டு இருக்க வேண்டியதுதான் இவங்களுக்கு கொடுத்த பெரிய தண்டனை. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் போகும்போது சாண்ட்ரா காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டுட்டு தான் அந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு இறங்கி பாவம் இவங்க செஞ்சது தப்பு தான், இருந்தாலும் மன்னிச்சு விடலாம், இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிதான் தோணுது. பாவம் இது பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. சீசன் ஒன்னுல ஜூலி தவறுதலாக பொய்ய பேசுனதுனால மக்கள் கிட்ட பயங்கர கெட்ட பேர் வாங்கி அவங்க வெளியே தலை காட்ட முடியாம ரொம்ப நாள் பதுங்கி இருந்து அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே அவங்கள வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி நிலைமை தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ. மக்களே, உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.